நம்மளுடைய மொபைல் ஃபோனை ஒரு நாளைக்கு ஒரு டைம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஃபோன் நம்மளுக்கு எந்த அளவுக்கு நன்மையை கொடுக்கும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க எல்லா எலக்ட்ரானிக் பொருள்களுக்கும் எல்லா எலக்ட்ரானிக் சாதனங்களுக்கும் ஒரு ஓய்வு இருக்குது. ஏன்னா ஃபேன் போட்டிங்கன்னா கூட எப்போயாவது ஒரு டைம் ஆஃப் பண்ணுறீங்க. டிவியும் அதே மாதிரி தான், ஃப்ரிட்ஜும் அதே மாதிரி தான். ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் இருக்கிறதுனால அது தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருந்தாலுமே கரண்ட்னால எந்த ஒரு ஃபால்ட்டும் வராத அளவுக்கு அதனுடைய மேனுஃபேக்சரிங் இருக்குது. மொபைல் வந்து அந்த மாதிரி கிடையாது. மொபைல் ஃபோனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு நாள் காலையில் ஆன் பண்ணிட்டீங்கன்னா காலையில் இருந்து அன்றைக்கி ஈவினிங் வரைக்கும், அன்றைக்கி நைட்டு நீங்கள் தூங்க போகிற வரைக்கும் அந்த மொபைலை வந்து எடுத்து யூஸ் பண்ணுற எல்லா அப்ளிகேஷனையும் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் பண்ணாமல் அப்படியே விட்டுருவீங்க. அப்படி விடுறதுனால அந்த மொபைலில் இருக்க எல்லா அப்ளிகேஷனும் பேக்ரவுண்ட் ரன்னிங் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் மூலமாக ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு வீடியோ கேம் நீங்கள் விளாண்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு இன்கமிங் கால்ஸ் வருது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஃபோன் அட்டன் பண்ணி பேச ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் அதை அப்படியே பையில வச்சுருவீங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு மெசேஜ் வந்திருக்குன்னா எடுத்து பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வேறு ஏதாவது ஒரு அப்ளிகேஷனுக்குள்ளே போகணும் அப்படின்னாலும் நீங்கள் போவீங்க. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுற எந்த அப்ளிகேஷனையும் நம்ம க்ளோஸ் பண்ணாமல் அப்படியே வைக்கிறதுனால என்ன ஒரு பிரச்சனை வரும்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய மொபைல் ஆட்டோமேட்டிக்காக ஹீட்டிங் ப்ராப்ளத்துக்கு வந்துடும். மொபைல் சூடாக ஆரம்பிக்கும் போது அந்த மொபைலோட டிஸ்பிளேவும் ஆட்டோமேட்டிக்காக சூடாக ஆரம்பிக்கும் போது மொபைலோட டிஸ்பிளேவை சுற்றி இருக்க பேஸ்டிங் ஃபஸ்ட்டு லாஸ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மொபைலோட பேட்டரிக்கு உள்ளே இருக்க ஒரு ஆசிட் இருக்கும். அந்த ஆசிட் வந்து ஆட்டோமேட்டிக்காக சூடாகும் போது அதனுடைய தன்மையை இழக்க ஆரம்பிக்கும். நீங்கள் சாதாரணமாக ஒரு பேட்டரியில் படம் போட்டிருப்பாங்க, ஓவர் ஹீட்டிங்கும் அண்ட் ஓவர் கூலிங் ரெண்டுமே இந்த பேட்டரி கிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம அந்த மொபைலை யூஸ் பண்ணுற அப்ளிகேஷனை பொறுத்து அந்த மொபைலோட ஹீட்டிங் ப்ராப்ளத்தை பொறுத்து அந்த பேட்டரி வந்து சூடாக ஆரம்பித்து அதனுடைய தன்மையை இழக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான வேலைகள் அதிகமாக நம்ம அதுக்கு கொடுக்கும்போது அந்த மாதிரி டைமிங்கில் மொபைல் ஓவர் ஹீட் ஆகி வெடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்காக இருக்க ஒரே ஒரு சொல்யூஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆன் பண்ணுங்கள். இப்படி சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ஆன் பண்ணும்போது என்ன பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தப்பிக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்ரவுண்ட் ரன்னிங் அப்ளிகேஷன்ஸில் இருந்து ஹீட்டிங் ப்ராப்ளத்துலேருந்து எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். மொபைல் ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி ஆன் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய எல்லா அப்ளிகேஷனும் க்ளோஸ் ஆகி ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் மொபைல் ஆன் பண்ணும்போது என்ன அப்ளிகேஷன் வருதோ அதில் ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். மேக்ஸிமம் நாளொன்றுக்கு நீங்கள் இந்த மாதிரி சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணும்போது அந்த மொபைல் லைஃப் கொடுக்கும். இல்லை அப்படின்னா சீக்கிரமே நீங்கள் மொபைலை சேஞ்ச் பண்ணுற அளவுக்கு ப்ராப்ளத்தை உண்டாக்கி விட்டுரும்.